திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம்னு சொல்லக்கூடிய ஐந்து அங்கங்களை கொண்டது பஞ்சாங்கம். திதியை நாம் தெரிந்து அதை அனுஷ்டிக்கிறதுனால ஸ்ரீயமாப்னோதி, அதாவது பண வரவுகள் கிடைக்கும், நம்மளுடைய லாபம் வரவு பெருகும். ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. அப்படி திதியை நாம் அனுசரணை செய்தால் நமக்கு லாபம் கிடைக்கும். வாராத் ஆயுஷ்ய வர்த்தனம். இந்த வாரம் அதாவது கிழமை, ஏழு கிழமை, ஞாயிறு, திங்கள், செவ்வாய்னு சொல்றோம் பாருங்க, அதுல வாராத் ஆயுஷ்ய வர்த்தனம், வாரத்தை நாம் அனுசரணை செய்தால் நமக்கு ஆயுள் அபிவிருத்தியாகும், உடல் நன்றாக இருக்கும். நட்சத்திராத் ஹரதே பாவம், நட்சத்திரங்களை நாம் அனுசரணை செய்யும் பொழுது நமது பாவங்கள் அழியும். அதாவது நட்சத்திரத்தை வச்சுதான் வைசாக, அதாவது விசா வைகாசி விசாகம், பங்குனி உத்தரம் இதெல்லாம் செய்கிறோம் பாருங்க, இதெல்லாம் வந்து நட்சத்திரத்தை வச்சு தான் பண்ணுறது. நட்சத்திரா தரதே பாபம். யோகா ரோக நிவாரணம், அதாவது யோகம்னு உண்டு. இந்த மரண யோகம், சித்த யோகம் அது வேற, இந்த யோகம் வேற, இருபத்தேழு உண்டு. இந்த யோகத்தை அனுசரணம் செய்தால் ரோகங்கள் நமக்கு சரீரத்தில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள்லாம் வராது. ரோகா யோகா ரோக நிவாரணம். கரணாத் காரிய சித்தி, இது அதாவது கரணங்களை நாம் அனுசரணை செய்தால் காரியங்கள் ஜெயமாகும். அதுதான் அந்த பஞ்சாங்கம்னு பேர். அதுபடி இந்த வருஷத்துல நாம் வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லி சுருக்கமாக பார்ப்போம். நம சூர்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனிभ्यश्च ராகவே கேதவே நமஹ.